மட்டக்களப்பு புதூர் பிரதேசத்தில் உள்ள மதுபான சாலை ஒன்றின் முகாமையாளரை மதுபான போத்தலால் தாக்கிய சம்பவம் தொடர்பில் ஒருவர் நேற்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் இருவர் தேடப்பட்டு வருகின்றனர். கடந்த ஒன்பதாம் திகதி இரவு குறித்த மதுபான சாலைக்கு சென்ற நால்வர் கொண்ட குழுவினர் மது அருந்தியுள்ளனர். இதன்போது மதுபானத்திற்கான பணத்தை முகாமையாளர் கேட்டபோது அக்குழுவினர் முகாமையாளரின் அறைக்குள் புகுந்து மதுபான போத்தலால் அவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலில் படுகாயமடைந்த முகாமையாளர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தாக்குதலை மேற்கொண்டவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் குறித்து மட்டக்களப்பு தலைமையக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் தலைமறைவாகியிருந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தலைமறைவாகியுள்ள ஏனைய சந்தேக நபர்களை தேடி வருவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர்.